ஒரு காலத்தில் AC என்பது ஆடம்பரமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று AC இல்லாமல் வாழவே முடியாது என்ற நிலையை நோக்கி மக்களை தள்ளும் அளவிற்கு காலநிலை மாற்றம் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாதம் 20,000 முதல் 30,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் ஒரு சாமானியர் 35,000 முதல் 45,000 வரை செலவு செய்து ஏசியை வாங்கி மாட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஆனால் வீட்டிற்குள் குளிர்ச்சியை ஏற்படுத்தும் அதே ஏசி தான் வெளிப்புறத்தில் வெப்பத்தை அதிகரிப்பதற்கும் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இந்தியாவில் அதிகரிக்கும் AC பயன்பாடு காலநிலை மாற்றத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. குளிர்ச்சியை உண்டாக்கும் ஏசிக்கள் தான் வெப்பநிலை உயர்வுக்கும் காரணமா? 20 டிகிரிக்கு கீழே ஏசியை குளிர்விக்க தடை செய்வதன் மூலம் மக்களுக்கு ஏதேனும் நல்லது நடக்குமா? மின்கட்டணம் அதிகரிக்காமல் ஏசியை பயன்படுத்துவது எப்படி? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 200 கோடி ஏசிக்கள் பயன்பாட்டில் உள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. இந்தியாவில் கடந்த ஆண்டில் மட்டும் 1,40,00,000 ஏசிக்கள் விற்பனையாகியுள்ளன. காலநிலை மாற்றத்தால் அதிகரித்து வரும் வெப்பநிலையை எதிர்கொள்ள இந்திய மக்கள் ஏசிக்களை வாங்குவதில் மும்முரம் காட்டுகின்றனர். இது பகல் நேர வெப்ப அலையில் இருந்தும் இரவு நேர புழுக்கத்தில் இருந்தும் மக்களை பாதுகாக்கிறது. ஆனால் கோடிக்கணக்கான ஏசிக்களை இயக்குவதற்கு அதிக அளவிலான மின்சாரமும் தேவைப்படும். இந்தியாவை பொறுத்தவரை பெரும்பாலும் நிலக்கரியை எரிப்பதன் மூலம்தான் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனவே பசுமை இல்ல வாயுக்களின் உற்பத்தியால் வெளிப்புற வெப்பநிலை மேலும் அதிகரிக்கவே செய்யும். இது மட்டுமல்லாமல் நெரிசல் மிகுந்த தெருக்களிலும் வீட்டின் மொட்டை மாடிகளிலும் இருக்கும் ஏசிக்களின் அவுட்டர் யூனிட் சூடான காற்றை வெளியிட்டு வெப்பத்தை அதிகரிப்பதையும் தவிர்க்க முடியாது. இந்தியாவில் அதிகரிக்கும் AC விற்பனையும் எதிர்காலத்தில் இதனால் ஏற்படும் தாக்கமும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக உள்ளது. அதிகரிக்கும் ஏசிக்களின் பயன்பாடு காலநிலை மாற்றத்திலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா உலகின் வேகமாக வளர்ந்து வரும் AC சந்தையாக மாறியுள்ளது. அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியா போன்ற நாட்டில் அதன் தேவையை பூர்த்தி செய்ய மின்சார உற்பத்தியை 3 மடங்காக அதிகரிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். 140 கோடிக்கும் அதிகமான மக்களை கொண்ட இந்தியா 2024-25 ஆண்டில் 1 பில்லியன் டன் நிலக்கரியை எரித்து பசுமை இல்ல வாயுக்களை உற்பத்தி செய்யும் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது என்று தரவுகள் கூறுகின்றன. இதில் கிட்டத்தட்ட 70% நிலக்கரி மின் உற்பத்திக்காக எரிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச எரிசக்தி முகமை அறிக்கையின்படி 2050ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் 100 கோடிக்கும் அதிகமான ஏசிக்கள் செயல்பாட்டில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஏசிக்களில் மிகவும் பொதுவான குளிரூட்டிகளில் ஒன்றான ஹைட்ரோஃப்ளோரோ கார்பன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை கார்பன் டை ஆக்சைடை விட 1000 மடங்கு வெப்பமயமாதல் ஆற்றலை கொண்டுள்ளன. இதன் பயன்பாட்டை நாம் வெகுவாக குறைக்காவிட்டால் நூற்றாண்டின் இறுதிக்குள் கூடுதலாக அரை டிகிரி செல்சியஸ் வெப்பமயமாதல் ஏற்படும் என்று ஆய்வாளர்கள் மதிப்பிடுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இந்தியாவில் AC பயன்படுத்துவதில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க ஆலோசிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இனிமேல் 18 டிகிரி செல்சியஸில் உங்கள் ஏசியை நீங்கள் பயன்படுத்துவது சந்தேகம்தான். ஏசிக்களின் வெப்பநிலை குறைந்தபட்சம் 20 டிகிரி செல்சியஸில் இருந்து அதிகபட்சம் 28 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே இருக்குமாறு கட்டுப்பாடு விதிக்க ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த புதிய விதி நடைமுறைக்கு வந்தால் தற்போது ஏசிக்களில் உள்ள 16 டிகிரி அல்லது 18 டிகிரி வரையிலான குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரியாக உயர்த்தப்படும். 30 டிகிரியாக இருக்கும் அதிகபட்ச வெப்பநிலை 28 டிகிரியாக குறைக்கப்படும். இந்த சிறிய முன்னெடுப்பு ஆற்றல் பயன்பாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. மின் நுகர்வை குறைப்பதன் மூலம் பசுமை இல்ல வாயுக்களின் உமிழ்வும் கட்டுப்படுத்தப்படும். பொதுவாக ஏசிக்களை 24 டிகிரி செல்சியஸ் என்ற சீரான அளவில் வைத்து இயக்கும் போதுதான் மின் நுகர்வு குறைவாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு 1 டிகிரி உயர்வுக்கும் 6% மின் நுகர்வு குறைகிறது. இதனால் மின் கட்டணத்தை சேமிக்க முடியும்.
AC பயன்பாட்டில் இந்தியா ஒரு திருப்புமுனையை நெருங்கி வருகிறது. பெரும்பாலான நகரங்கள் வெப்ப அலை உள்ளிட்ட அவசர நிலைகளை எதிர்கொள்வதால் குளிர்ச்சி அவசியமான ஒன்றாகவும் அத்தியாவசியமான ஒன்றாகவும் மாறியுள்ளது. அதே சமயம் இது காலநிலைக்கு ஏற்றதாகவும் இருக்க வேண்டும். இந்தியாவில் அதிகரித்து வரும் AC பயன்பாடு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.